வணக்கம் மற்றும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். உங்களுடைய அனைவரும் நல்ல மற்றும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நன்றாக கவனிக்கிறீர்கள். நான் டாக்டர் காஞ்சன் சிங் மற்றும் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்கள் அனைவருடனும் ஹாட் டப் தெரபி பத்தி பேச போகிறேன். இது இப்பதான் யூடியூப்ல ரொம்ப புகழ் பெற்றுள்ளது. நிறைய நோயாளிகள் உள்ளனர். அவங்க பார்க்கிறாங்க மற்றும் அவங்க எங்கள் ஓபிடியில வரும்போது அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க, டாக்டர், ஹார்ட் தடவல் எங்களை எடுக்கணுமா இல்லையா? ஹார்ட் தடவல் எடுத்துள்ள நோயாளிகள் கூட இத கேட்டாங்க. அதுவரை ஹார்ட் டப் தெரபி எடுக்கிற நோயாளிகளும் கேட்கின்றனர், மாம், நாங்கள் ஹாட் டப் தெரபி எடுக்கிறோம், ஆனால் எங்களுக்கு எந்த நன்மையும் தெரியவில்லை. எனவே இன்றைக்கு நான் இதே தலைப்பை பற்றி பேச போகிறேன். இந்த ஹாட் டப் தெரபி என்ன? ஒரு கிட்னி பில்டர் நோயாளி ஹாட் டப் தெரபி எடுக்கலாமா அல்லது எடுக்க முடியாதா என்பதை குறித்து, இது என்ன பலன்களை தரலாம் என்பதை புரிந்து கொள்வோம். ஹாட் டப் தெரபி என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஹாட் டப் தெரபியில் என்ன செய்யப்படுகிறது? ஒரு டப் எடுக்கப்படுகிறது, அதில் சூடான நீர் ஊற்றப்படுகிறது. இப்பொழுது அந்த சூடான நீர் நாற்பது டிகிரி செல்சியஸ்ல இருக்கணும். அந்த சூடான நீரில் ஒரு சிறுநீரக மாற்று நோயாளியை உட்கார வைச்சு மனித உடல் போல சூடான நீரில் நுழைந்தவுடன், குறிப்பாக சூடான நீரில் எலும்பிலிருந்து சில பொருட்கள் வெளியேறுகின்றன. அவை யாவை? உதாரணமாக வியர்வை. இந்த வியர்வையில் மூன்று பொருட்கள் உள்ளன. ஒன்று திரவம், இரண்டாவது உப்பு, மூன்றாவது யூரியா. உங்களுடைய அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும் போல நெஃப்ரான் நம் உடலில வேலை செய்யாது அப்படின்னா மூணு கழிவு பொருட்களும் நம்முடைய உடலுக்குள் தேங்க ஆரம்பிக்கும். ஆனா இங்கே நோயாளிகளுக்கு சில தவறான புரிதல்கள் இருக்குது. அவங்க நினைக்கிறாங்க ஹார்ட் டேபி சிகிச்சை பெறுறோம் அப்படின்னு. அது எவ்வாறு எங்கள் சிறுநீரகம் உட்புறமாக குணமடைகிறது என்று கேள்வி எழுகிறது. ஆனால் அவ்வாறு இல்லை. ஹாட் டப் சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போது எங்கள் உடலிலிருந்து வியர்வை வரும். இப்போது வியர்வை வந்தால் சிறுநீரக நோயாளிகளில் உடலில் வீக்கம் இருப்பதை காணலாம். ஏன் ஏற்படுகிறது என்றால் நீர் தாங்கும் திறனின் காரணமாக. நீங்கள் ஹாட்ஸ் ஹாட் பாக்ஸ் தெரப்பி எடுத்தீங்கள், நீங்கள் சூடான நீரில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பத்துடன் உட்கார்ந்தீங்கள். இப்பட உட்கார்ந்தால் வியர்வை வெளிவரும் என்பது தெளிவாகும். அதில் திரவமும் உப்பும் யூரியாவும் வெளிவரும். அந்த தண்ணீர் மற்றும் உப்பு வெளியேறியது. அங்கே உங்கள் கால்களில், கைகளில், முகத்தில் இருந்த வீக்கம் குறைந்து விட்டது. இப்போது நோயாளியின் மனதில் இது வருகிறது, நாம் சூடான நீர் நீராட்டு சிகிச்சையை எடுத்துக்கொண்டோம், ஆனால் இப்போது எங்கள் உடலில் ஏற்படும் வீக்கம் குறைந்து விட்டது. இப்போது முகத்தின் கீழே இருந்த வீக்கம் கூட குறைந்து விட்டது. அப்படியானால் நமது சிறுநீரகங்கள் இப்போது நன்றாக வேலை செய்கின்றன என்று அர்த்தம். ஆனால் நீங்கள் சொல்வது தவறு. ஹாட் டேப் தெரப்பி எடுக்கிறது கிரியேட்டினினை குறைக்குமா? நான் இதை நம்புகிறேன். நீங்கள் ஹாட் டேப் தெரப்பி எடுத்துக்கொண்டால் உங்கள் கிரியேட்டினின் குறையாது என்பதற்கு இது அறிவியல் சான்று.
ஆம், உங்களின் உடலில் உள்ள அதிக யூரியா அது யூரினால் வெளியேற முடியவில்லை என்றால் அது சிறிது குறையும். அதே போல அதிக திரவமும் குறையும், உப்பும் வியர்வையால் வெளியேறும். நீங்க உங்களை அறிக்கைகளை செய்வதற்கு நீங்கள் எப்பவும் பார்த்திருக்கலாம். அதில் உங்க யூரியா அதிகரித்துள்ளதுன்னு சொல்லப்படும். அது இருநூறு அல்லது இருநூற்று ஐம்பது ஆக இருக்கும். அந்த நிலைமையில் உங்களுடைய உடலால் சில அறிகுறிகள் தோன்றும். உதாரணமாக வாய் துர்நாற்றம், பசியின்மை, குமட்டல், வாந்தி. நீங்க சூ சூடான குழாய் சிகிச்சையை எடுக்கும் போது யூரியா வியர்வை வழியாக வெளியேறுகிறது. எனவே நீங்க பசிக்க ஆரம்பித்து விட்டதாக உணர்கிறீர்களா? உங்க வாந்தி நின்று விட்டது, நீங்கள் உணர்ந்த குமட்டல் நீங்கிவிட்டது, வருவது நின்று விட்டது. ஆனால் இங்கே உங்கள் கற்களம் வெளியே வரல. ஏனெனில் நாம் நீரில் உட்காரும் போது நீர் எங்கள் உடலுக்குள் செல்வதில்லை. பல நோயாளிகள் நாங்கள் ஹாட் டப் தெரபி எடுக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் எதற்காக எங்கள் கிரியேட்டினின் குறைவதில்லை என்று? அதன் காரணம் உங்க யூரியா மட்டும் வெளியே வரும், உப்பு வெளியே வரும் மற்றும் உங்க திரவம் கூட வெளியே வரும். அதாவது யூரியா வெளியே வரும். இங்கே நோயாளிகள் பெரும்பாலும் சொல்வார்கள், மேடம் நாங்களோட ஹாட் டப் தெரபி எடுத்தோம், ஆனா எங்கள் நிலைகள் குறையல. நான் சொன்ன மாதிரி உங்க சிறுநீரகம் வெளியே வர முடியாது, ஏன்னா தண்ணி உங்க உடம்புக்குள்ள போக முடியாது. இப்போ உங்க சிறுநீரகம் சேதம் அடைந்திருக்கு. ஏன்னா உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய்னா இப்படி ஆயிடுச்சு. எண்பது சதவீதம் மக்கள் சிறுநீரகங்கள் அல்லது இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரையின் காரணமாகவே பாதிக்கப்படுகின்றன என்று கணிக்கப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் குடிநீரில் அமர்ந்தால் அல்லது ஹாட் டப் தெரப்பி எடுத்துக்கொண்டால் உங்கள் இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரையை நிர்வகிக்க முடிகிறதா? இல்லை, அது உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கிறது என்று கூற முடியாது. அப்படின்னா நீங்க நீங்க சிந்தியுங்க, நீங்க சூடான நீர் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பீங்க. இது உங்க கிட்டினின் அதிகரிக்குமா? இல்ல. இதுக்கு உங்களுக்கு சரியான மருந்துகள் எடுக்கணும், சரியான உணவு குறிப்புகளை பின்பற்றணும். உங்க கிட்டினின் அதிகரிக்காமல் இருக்க சரியான உணவு குறிப்புகளை பின்பற்றுங்கள். ஆம், நான் கண்டிப்பா சொல்லணும், நீங்க ஹாட் டப் தெரபி எடுக்க விரும்பினா எடுக்கலாம். உங்க யூரியா அதிகமா இருக்கும்போது மருந்துகளை எடுத்த பின்பும் உங்க யூரியா தினசரி அதிகரித்து கொண்டே இருந்தா அதனால் உங்க கிரியாடினினும் அதிகரிக்கின்றதுன்னா நீங்க ஹாட் டப் தெரபி எடுக்கலாம். ஆனால் உங்கள் சிரமத்தை குறைக்க விரும்பினால் சரியான மருந்தை உட்கொள்ளுங்கள். உங்கள் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துங்கள். உங்கள் சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துங்கள். இதனால் உங்கள் சிரம நிலை அதிகரிக்காது. சிறப்பாக பார்க்கப்பட்டுள்ளதே சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் அவர்கள் தங்கள் உணவு கட்டுப்பாட்டை சிறிதும் சீரியஸாக எடுத்துக்கொள்வதில்லை. நீங்கள் உங்கள் உணவு கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்கள் உடல் எடையை கூடும். ஏனெனில் இது கிரியேட்டின் என்பது நம் தசைகளில் இருந்து உடைந்து வெளியேறுகிறது. நாம் எதை உண்கிறோம் என்பதை நம் லிவர் சீரணிக்கிறது. தசைகள் என்ன செய்கின்றன என்று பார்த்தால் கிரியேட்டினை கிளர்ந்தெடுக்கின்றன, மூத்திரத்தின் மூலம் அவற்றை வெளியேற்றுகிறார்கள். ஆனால் உங்கள் சிறுநீரகம் பிபியின் காரணமாக, சர்க்கரையின் காரணமாக, சிறுநீரக கற்களின் காரணமாக அல்லது பிற காரணங்களால் பாதிக்கப்பட்டுள்ளது. உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்பட காரணங்களின் மீது நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதன் மூலம் உங்கள் கிரியேட்டினின் மதிப்பு மதிப்பீடு குறையலாம்.
அதனால நான் நம்புறேன் நீங்கள் அனைவரும் உணர்ந்துள்ளீங்கள் ஹார்ட் டக் தெரப்பி எப்பதை எடுத்துக்கலாம் அல்லது எப்பதை எடுக்கக்கூடாது அப்படின்றத. இந்த வீடியோக்கள்ல மேலும் காணலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். அப்ளித் வரை நன்றி.